அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னு எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. நாளைய நாளானது நமக்கு மிக மிக அற்புதமான பல சேர்க்கைகளை கொண்ட ஒரு நாளாக வந்து இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் தனித்தனி சிறப்புகளை ஒரே நாளில் வந்து சேர்த்து கொடுக்கும். அதுபோல் ஒரு நாளாக தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒன்றல்ல ரெண்டல்ல ஏகப்பட்ட சிறப்பான அம்சங்கள் நாளைய நாளில் வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைசக்தி வழிபாட்டிற்கு உரிய பிரதோஷம் இருக்குது, திருவோண நட்சத்திரம் இருக்குது. இவை தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு டூ ஃபைவ் டூ ஃபைவ் அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து சேர்ந்துருக்கு. ஏழு ஏழு அப்படிங்கிற சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது தேதியிலையும் வருடத்துலேயும் ஒரே நம்பர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஒரு பெஸ்ட்டான டே, ஒரு தேவதை நாள் அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சேர்க்கையும் நாளைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய ஒரு நாளாக இருக்குது. மேலும் தேய்பிறை பிரதோஷம் இருக்கிறதுனால சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அதுலேயும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு ருண விமோசன நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான நாளாக நாளைக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரமும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி மாதத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நேரமும் நமக்கு அமைஞ்சிருக்குது. இவை தாண்டி பொன்னும் பொருளையும் மலை போல குவிய செய்யக்கூடிய திரிபுஷ்கர யோகமும் நாளைக்கு நமக்கு இருக்குது. இத்தனை சிறப்புகளும் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய சின்ன சின்ன பரிகாரங்கள் குறித்தும் வழிபாடுகள் குறித்தும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மூன்று வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஜாடியில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து மறைத்து வைப்பதன் மூலமாக நம்மளுடைய கோடான கோடி கடன் பிரச்சனை தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த திரிபுஷ்கர யோகம் குறித்து ஒரு தனி பதிவு கொடுத்திருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரே ஒரு பொருளை சேர்த்து குளித்தாவே நம்மளுடைய வாழ்க்கையை மேஜிக் போட்ட மாதிரி மாறும், பல வருடங்களாக நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் நொடியில் தீரும் என்பது குறித்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தாண்டி நாளைக்கு அபிஜித் நட்சத்திரம் எந்த நேரத்தில் வருது, அந்த நேரத்தில் என்ன செய்யணும் என்பது குறித்தும் ஒரு தனி பதிவு இருக்கும், அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன் பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கம் கூட கிடையாதுங்க. தங்கமெல்லாம் வாங்கணும் சேர்த்து வைக்கணும்னு விருப்பம்தான், ஆனால் கையில் வந்து காசே சேர மாட்டேங்குது. அதுவும் இப்போ தங்கம் வைக்கிற விலைக்கு எங்களால் வாங்க முடியுமா அப்படின்னு கூட தெரில.
ஏற்கனவே வச்சுருந்த நகை கூட இப்போ அடகு கடையில் தான் இருக்குது, அதை கூட மீட்க முடியுமா அப்படின்னு தெரில அப்படின்ட்டு நிறைய பெண்கள் வந்து புலம்பிகிட்ருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த திரிபுஷ்கர யோகம் கொண்ட நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, இந்த நாளில் நீங்கள் உங்கள் குழந்தைங்க பேரில் ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க, ஒரு நூறுரூபாய் இரநூறுபாயாவது ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போடுறீங்க அல்லது பேங்க்கில் போடுறீங்க அப்படிங்கும்போது அது பல மடங்கு பெருகி நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் ஒரு குண்டுமணி அளவு தங்கம் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கூட அது மள மளன்னு பெருகி எவ்வளவு தங்கம் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவ்வளவு தங்கம் வாங்குவதற்குண்டான பணவரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இப்போ வீட்டில் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்க போகுது, நாங்கள் வந்து இந்த மாதிரி நகைகள் பட்டு புடவைகள் எல்லாம் வாங்கணும்னு ஒரு பிளானிங்கில் இருக்கிறோம் அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படிங்கும்போது மென்மேலும் உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெருகும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். சரி, எங்களுக்கே வந்துட்டு வசதி இல்லை, கையில் கால்னா காசு நிற்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறோம், எங்களை போயிட்டு பட்டு புடவை வாங்குங்க, துணிமணி வாங்குங்க, மேலும் வந்து தங்கம் வாங்குங்க, அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு சொல்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா? அப்படிலாம் வாங்குறதுக்கு வசதி இருந்தால் நாங்கள் ஏன் வந்துட்டு பரிகார வீடியோக்களெல்லாம் பார்த்து செய்கிறோம் அப்படின்னு வந்து உங்கள் மனசுக்குள்ளே இப்போ ஒரு கேள்வி எழும். அது வந்து எனக்கு புரியுது. நீங்கள் இது போல் எந்த ஒரு பொருட்களும் வாங்கலினாலும் பரவாயில்ல, பொண்ணு வைக்கிற இடத்துல பூ வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு மூன்று பொருட்களையாவது நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வந்து வைங்க. அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி தரும், நல்ல ஒரு மங்களத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். அதில் முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் வாங்கி வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உரிய மஞ்சத்தூள் வந்து நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பாக்கெட்டை நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா கூட போதுமானது. அடுத்ததாக இது செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய குங்குமம் இருக்குது இல்லையா, அதுவும் பவள நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமம், மெரூன் கலரில் இல்லாமல் பவள நிறம் கொஞ்சம் சிவப்பாக வந்து இருக்கும். அந்த கலரில் நீங்கள் குங்கும பாக்கெட்டு ஒரு பத்து ரூபாய்க்கோ அல்லது ஒரு சின்ன டப்பாலையோ நீங்கள் வாங்கி வைக்கிறதே உங்களுடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியுமே வந்துட்டு மேம்படுத்தி காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கல்லையோ அல்லது ஏதாவது இதில் ஒன்றையோ நீங்கள் வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இவை தவிர ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் வாங்கலாம், ஒரு ஸ்பூன் வாங்கலாம், சின்னதாக ஒரு எவர் சில்வர் டம்ளர் வாங்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திர பண்டங்கள் வந்து நீங்கள் வாங்கலாம். அல்லது ஒரு கர்ச்சீஃபோ இல்லை சாதாரணமாக விற்கக்கூடிய ஏதாவது ஒரு சிம்பிளான புடவையோ இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஃப்ராக்கோ இது மாதிரி வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு வாங்கலாம். முடிஞ்சால் அந்த மாதிரி வந்து வாங்குங்க. எங்களுக்கு ஓரளவுக்கு வசதி இருக்குது, ஆனால் தங்கம் வாங்கும் அளவுக்கு வந்து வசதி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தங்கத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து வெள்ளி வந்து வாங்குங்க. வெள்ளியில் ஒரு அரை கிராம் அளவுக்கு ஒரு காசோ இல்லை ஏதாவது ஒரு டாலரோ வந்துட்டு வாங்குங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளே அது வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வெள்ளி வாங்குனீங்க அப்படின்னாவே போதும். ஒரு சூட்சம ரகசியத்தை சொல்கிறேன். நீங்கள் வந்து தங்கம் வாங்கும்போது அந்த தங்கம் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். இதுவே வந்து இப்படி விசேஷமான நாட்களில் நீங்கள் வெள்ளி வாங்குறீங்க அப்படிங்கும்போது வெள்ளியும் உங்களுக்கு சேரும், தங்கமும் வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் வெள்ளி வந்து வாங்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுங்கள். ஒரு வளையம் மாதிரி ஒரு மோதிரமாவது வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்டில் நிறைய சகோதரிகள் வந்து எங்களுக்கு தங்க நகை சேரத்துக்கு பரிகாரம் சொல்லுங்கள், அடகு நகையை மீட்கிறதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள், எத்தனையோ பரிகாரம் செஞ்சு எங்களுக்கு வந்துட்டு நகை வந்து சேர மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் வந்து ரிப்பீட்டாக கேட்டுட்ருக்கிறீங்க. அந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த நாளானது ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் இந்த திரிபுஷ்கர யோகம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம எது செஞ்சாலும் அது வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் கடன் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திரிபுஷ்கர யோகத்துக்கும் அதே ரூல்ஸ் தான். இந்த நாளில் நம்ம பொருட்கள் வந்து வாங்கலாம், ஆனால் கடன்னு ஒரு ரூபாய் கூட வாங்கக்கூடாது. அதை கொஞ்சம் நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். இப்படி செவ்வாய்க்கிழமை சாதாரணமாகவே நம்ம தங்கம் வாங்கினா பெருகும் அப்படிங்கும்போது இந்த திரிபுஷ்கர யோகத்தோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால நிச்சயமாக இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கி பாருங்கள். நிச்சயமாக நீங்களே கமெண்ட்டில் வந்துட்டு என் கூட ஹாப்பியாக வந்துட்டு ஷேர் பண்ணிக்குவீங்க. சரி, இப்போ அந்த டைமிங் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். நாளை காலை ஆறு மணி ஐம்பத்தி அஞ்சு நிமிடங்கள்ல இருந்து மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு இடையே உள்ள நேரம். இந்த நேரத்துக்குள்ளார தான் நீங்கள் நான் சொன்ன பொருட்களில் ஏதாவது ஒன்றை வந்து வாங்கி வீட்டில் வந்துட்டு வைக்கணும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த திரிபுஷ்கர யோகம் வரத்துக்குள்ளர நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறத என் கூட ஹாப்பியாக வந்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுவீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.